எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னா, கடந்த மாதம் எட்டாம் தேதி எங்களுடைய மைக்கேல் சார் ரிட்டையர் ஆகிட்டாரு. அவருக்கு பதிலாக ஒரு பிரின்சிபல் நாங்கள் போட சொல்லியிருந்தோம். ஆனால் போட்டிருக்காரு. வரதராஜ் என்ற பிரின்சிபல் வந்து போட்டிருக்காரு. அவர் வந்து இருந்த ஸ்கூல்ல எல்லாம் நிறைய ஊழலான விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால அவர் இந்த பாடசாலையிலிருந்து நீக்கிறதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கோம்.
பாடசாலை இப்பாடசாலையானது Q upper division, Q lower division, Venture, Saint John Hillary upper லோவரை கொண்ட ஒரு எட்நூறுக்கு மேற்பட்ட பாடசாலை மாணவர்களை உள்ளடக்கிய சிற மிகச் சிறந்த பாடசாலையாகும். இப்பாடசாலையின் கல்வி நடவடிக்கைகள் மென்மேலும் உயர்ந்து கெட்டு போனுச்சு. தற்போது எமது பாடசாலையில் கடந்த காலம் அதிபராக பணியாற்றிய மைக்கேல் சார் வந்து அவர்கள் இடம் டிரான்ஸ்பர்ல சேவிஸ் ஓய்வு பெற்றுவிட்டார். அதற்காக ஒரு புதிய அதிபரை நியமிக்க கோரி அட்டன் பணிமனை வந்து எங்களுக்கு வரதராஜ் என்கிற ஒரு பிரின்சிபலை நியமிச்சிருக்கிறாங்க. ஆனா அவர் வந்து நாங்க பார்த்த அளவுல நிரூபிக்கக்கூடிய அளவுல அவர் இருந்த பாடசாலைகள்ல அதிக அளவான ஊழல்களை செஞ்சிருக்கிறாரு. அவ்வாறான ஊழல்கள் கொண்ட பாடசாலை அதிபர் வந்து எங்களுக்கு தேவையில்ல. ஏன்னா நாங்க எங்க பிள்ளைகள் வந்து பெற்றோர்கள் சார்பாகவும் எங்களின் சென்ட் ஜோன்ஸ் கியூ மக்கள் மன்றத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்றது என்னன்னா, தரமான ஒரு அதிபரை நீங்க நியமிக்கணும். ஹட்டன் வலயத்துல மலையக பாடசாலைகள் வந்து ரொம்ப பின்தங்கிய பாடசாலைகள், அதுகளை முன்னெடுத்து அபிவிருத்தி செய்வதற்கு தரமான அதிபர் இருக்கணும். அதிபர் இருந்தா மட்டுமே ஆசிரியர்கள் வழி நடத்தப்படுவார்கள், பாடசாலை மாணவர்கள் வழி நடத்தப்படுவார்கள், பாடசாலை உயர்ந்து கொண்டு போகும்.
இங்க இருக்கும் கூடியிருக்கும் பெற்றோர்கள் எதற்காக கூடியிருக்கும் என்றால், இந்த பாடசாலையிலே ஒரு ஊழல் செய்த ஒரு பிரதி அதிபரை தெரிவு செய்திருப்பதாக அட்டன் வலய பணிப்பாளர் இங்கே ஒரு பிரதி அதிபரை தெரிவு செய்திருக்கிறார். அவர் கடந்த அவர் செய்த பாடசாலைகள் எல்லாம் ஊழல் புரிந்ததாக இங்கு இருக்கும் பெற்றோர்கள் அறிய அறியக்கூடியதாக இருந்தது. எனவே அவ்வாறான அதிபரை இங்கே தெரிவு செய்ய வேண்டாம் என்பதை சொல்லிக்கொண்டு, எங்க இந்த நடக்கும் இந்த போராட்டம் எங்களுக்கும் ஆசிரியருக்கும் அல்ல, தரமான ஒரு ஆசிரியர் மட்டும் தெரிவு செய்தால் போதும்.
அதிபர் அதிபர்
மற்றபடி எங்களுக்கு அதிபர் பிரதி அதிபரை கட்டாயம் ஒரு நல்ல தரமான அதிபரை தெரிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ் மகா வித்தியாலயம் வந்து இப்போ ஒரு கடந்த எவ்வளோ எத்தனையோ வருஷமா இந்த ஸ்கூல் நடக்குது. நாங்களும் இதே ஸ்கூல்ல தான் படித்தோம். இந்த எத்தனையோ வருஷம் நல்ல ரிசல்ட்ஸ் போட்ட ஸ்கூலாக இருந்த இது ஸ்கூல் இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப ஸ்கூல் வந்து மாறி போயிடுச்சு. வர வர டீச்சர்ஸ் மாறி சார் மாறி எல்லாம் போட்டு பழக்க வழக்கம் எல்லாமே மாறி போனதுனால
அது கட் பண்ணிட்டு புதுசா நியமிக்கிற அதிபர்.
அதிபர் இருந்துட்டு இப்போ இப்போ புதுசாக ஒரு அதிபர் வந்திருக்காரு. அவருட்டு வந்து சரியில்லாதனால எங்களுக்கு மாற்றி நல்ல ஒரு அதிபரை இந்த ஸ்கூலுக்கு நல்ல முன்னேற்றம் தர வேண்டிய ஒரு அதிபரை எங்களுக்கு தர வேண்டும்.
அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரியும், இந்த பாடசாலை நாங்களாம் படிச்சிருக்கோம். ஆண்டு அஞ்சு தான் இருந்துச்சு. அந்த டைம்ல கிரேட் ஃபைவ் தான் இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் சிக்ஸுக்கு போயிட்டோம், வேற ஒரு ஸ்கூலுக்கு தான். அப்ப தற்பொழுது வந்து இந்த பாடசாலை வந்து நல்ல பில்டிங் எல்லாம் செஞ்சு நல்ல ஒரு முறையில இருக்குது. அப்ப மைக்கேல் சார் இருந்தாரு, அதுக்கு முன்னுக்கு சந்திரசேகர் அப்படி எல்லாம் இருந்திருக்காங்க. நல்ல வன்முறையில இந்த நல்ல ஒரு இதுல தான் வந்துச்சு இந்த பாடசாலை. ஆனா இந்த மைக்கேல் சார் போனதுக்கு அப்புறம் இப்ப ஒரு சார் வந்திருக்காரு, வரதராஜன். அப்ப அவர் ஏன் வேணாம்னு சொல்றேன்னா, அவருக்கு எங்களுக்கு எந்த ஒரு கோபமோ ஆசிரியர் ஒரு கோபமோ எந்த ஒரு இதுவும் இல்ல. எங்களோட பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கணும். எங்களோட பிள்ளைங்க வந்து நல்லா படிச்சு மே மேல போகணும். ஏன்னா பாருங்க, போன வருஷத்துல இந்த குலசிப்ல நல்ல ஒரு நாலு அஞ்சு பிள்ளை நல்லா பாஸ் ஆகுச்சு. ஆனா இவர் இருந்தாருன்னு சொன்னா அடுத்த வருஷம்லாம் எந்த ஒரு பிள்ளையும் பாஸ் ஆகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.